கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, தேவனுடைய திருப்பெயரிலே உங்களை வாழ்த்துகிறேன். இறைவன் தம்முடைய கிருபையினால் நம்மை ஆசீர்வதித்து ஆண்டு கொள்ளுவாராக. இந்த நாளின் தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது ரெண்டு சாமுவேலின் புஸ்தகம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனம். கர்த்தருடைய வழியை காத்து கொண்டு வந்தேன், நான் என் தேவனுக்கு துரோகம் பண்ணினதில்லை. இந்த வார்த்தையை சொல்லுகிறது தேவனுடைய இருதயத்துக்கு ஏற்றவனாய் காணப்பட்ட தாவீது. சிறுபிராயம் தொட்டே இறைவனையும் இறைவனுடைய மகிமையும் மகத்துவங்களையும் இறைவனுடைய ஆற்றலையும் சொல்லிக் கொடுக்கப்பட்டு வளர்க்கப்பட்டவன். சிறுபிராயம் தொட்டே தன்னுடைய வாழ்க்கையில் எல்லாம் என் தேவன்தான் என்று சொல்லி நம்பிக்கையோடு அடியெடுத்து வைத்தவன். இங்கே அவன் பயன்படுத்துகிற வார்த்தை, கர்த்தருடைய வழியை காத்து கொண்டு வந்தேன். என் வாழ்க்கையில ஒரு தடம் பிறழாத வாழ்க்கை. என் ஆண்டவர் என்னை அழைத்தார் என்பதை அறிந்து கொண்ட நான் என் ஆண்டவருடைய திட்டமும் சித்தமும் என்னிலே நிறைவேறும்படியான ஒரு காரியத்தை இங்கே பறைசாற்றுகிறதை பார்க்கிறோம். தாவீது ஒரு உறுதிமொழியை சொல்லுகிறார். என்ன உறுதிமொழி? நான் காத்து கொண்டேன். I have kept God's way in my life. என் ஆண்டுடைய வழியை என் வாழ்க்கையிலே காத்துக்கொண்டேன். இன்றைக்கு நான் அநேக நேரங்களிலே சிந்திப்பது உண்டு. குழந்தைகளுக்கு திருமுழுக்கை திருச்சபையிலே கொடுத்து ஞாயிறு பள்ளிக்கு அனுப்பி திடப்படுதல் பெறச் செய்து திருவிருந்திலே பங்கேற்க செய்து கிறிஸ்தவ குடும்ப முறைமைகளிலே வளர்க்கப்படுகிற பிள்ளைகள் இறைவனுடைய வழியை கற்றுக்கொண்டேன் என்று சொல்லுகிற, வழியை காத்துக்கொண்டேன் என்று சொல்லுகிற நிலைமைகள் அவர்களிடத்திலே காணப்படுமா என்று சொல்லி தாவீது அழகாக நான் கர்த்தருடைய வழியை காத்து கொண்டேன் என்று சொல்லுகிறார். எப்படி? I walk in God's way. இறைவனுடைய வழிதான் என்னுடைய வழி, வழி மாறாத வாழ்க்கை. இது மாதிரி அல்ல, அவன் உணர்ந்து திரும்புகிற ஒரு நிகழ்வு. ஒரு முறை அவன் தடம் மாறினான், வழி மாறினான். வழி மாறினான் என்பதை நாத்தான் என்கிற தீர்க்கன் தாவீதிடத்துல வந்து சொன்ன பொழுது தன் தவறை உணர்ந்தவனாக, வழி எது என்று அறிந்தவனாக சரியான வழியிலே நடப்பதற்கு தன்னை ஒப்பு கொடுத்தான். ஏன்? His heart was with God. இவனுடைய இருதயம் இறைவனோடு இருந்தது. இறைவனோடு இருந்தபடியினால இறைவனுடைய நீதியையும் உத்தமத்தையும் அவன் ஏற்றவனாய் வாழ்க்கை காணப்பட்டது. சுய சக்தியினால் அல்ல, இறைவனுடைய கிருபையினால் இறைவன் காண்பித்த வழியை காத்து கொள்ள முடியும். அன்புக்குரிய விசுவாசிகளே, இறைவனோடு இருந்தால் மட்டுமே முடியும் என்று சொல்லும் பொழுது நமக்கும் இறைவனுக்கும் உண்டான உறவின் சாயல் எப்படியாய் காணப்படுகிறது? சங்கீதங்களின் புஸ்தகம் பதினெட்டாம் சங்கீதம் இருபத்தி ஓராவது வசனத்துல மீண்டும் தாவீதினுடைய வார்த்தை வருகிறது. கர்த்தருடைய வழியை காத்து கொண்டு வந்தேன், நான் என் தேவனுக்கு துரோகம் பண்ணதில்லை, அவருடைய நியமங்களை எல்லாம் எனக்கு முன்பாக நிறுத்தினேன், அவருடைய பிரமாணங்களை நான் தள்ளி போடவில்லை. அவர் முன்பாக நான் மௌனம் இருந்து என் துர்குணத்துக்கு என்னை விலக்கி காத்து கொண்டேன். ஆண்டவருக்கு முன்பதாக அவன் தன்னை அர்ப்பணித்து காத்திருந்த பொழுது இறைவனுடைய திட்டத்தை நிறைவேற்றுகிற ஒரு பிள்ளையாக அவனுடைய வாழ்க்கை காணப்படுகிறது. இன்றைக்கு நீங்களும் நானும் இந்த விசுவாச ஓட்டத்துல இறைவனுக்கு முன்பாக எப்படிப்பட்ட மக்களாய் நிற்கிறோம்? சீரமைப்போம், சிறப்பாவோம். கடவுள் ஆசீர்வதிப்பார். ஜெபம் செய்வோம். கிருபை நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். அன்பின் கரங்களை எங்களை தாழ்த்துகிறோம் சாமி. தாவீதிடமிருந்து நாங்கள் கற்றுக்கொண்ட பாடங்களை உமக்கு முன்பாக நிலைப்படுத்தி உம்முடைய ஆசீர்வாதங்களை பெற்று பிரதிபலிக்க உதவி செய்யும். பேசும் இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபக்கள் பிதாவே, ஆமென்.